அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி ஒன்பது ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி, பூச நட்சத்திரம் இன்று மாலை நாலு மணி அளவு வரை, அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம், வஜ்ரம் சித்தி நாம யோகங்கள், கிம்ஸ்துக்னம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு ஆடி வெள்ளி, ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கு. தமிழ் மாதங்களில் குறிப்பிட்ட மாதத்தில் குறிப்பிட்ட கிழமைகள் விசேஷமாக இருக்கும். அதில் ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா, பெரும்பாலானவர்கள் வந்து கடைபிடிக்கக்கூடியது, விரதம் இருக்கக்கூடியது, வழிபாடு செய்யக்கூடியதுன்னா புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி சனின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது மகத்துவமான நாள் அப்படின்றது தெரியும். தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதே போல் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வந்தாலும் விசேஷம்தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் திங்கட்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை விசேஷம், செவ்வாய்க்கிழமையும் விசேஷம். ஆடி மாதத்தின் செவ்வாய், ஆடி மாதத்தின் வெள்ளி, இந்த ரெண்டு கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. அதில் இன்றைக்கு ஆடி மாதத்தினுடைய வெள்ளி, அதில் இது இரண்டாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. தமிழ் மாதங்களில் ஒரு கிழமை அப்படின்னு சொன்னால் சிலது வந்து ஐந்து வரும், சிலது வந்து நாலு வரும். அப்படி பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆடி மாதத்தில் ஐந்து முறை வரக்கூடிய பேர் நமக்கு கிடைக்கிறது. ஆடி வெள்ளி அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் திருமணம் நடக்க வேண்டி வழிபாடு செய்யலாம். வெள்ளின்னா என்ன? சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலத்திரக்காரகனாக இருக்கார். அந்த கலத்திரக்காரகன் சுக்கிரன் தர வேண்டிய பலன் வந்து அந்த திருமணம் தான் பிரதானமானது. முதல்ல அவருடைய கிழமை ஆடி மாதத்தில் வர்றதுனால இது விசேஷம். ரெண்டாவது, இப்போ இந்த ஆடி வெள்ளி வரும்போது அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் அந்த திருமண பேர் வேண்டி, திருமண பாக்கியம் வேண்டி இந்த நாளில் அம்பிகையை வழிபடலாம், மகாலட்சுமியை வழிபடலாம். அடுத்ததாக புத்திர பேர் வேண்டும் அப்படின்னு சொன்னான் இந்த மாதத்தில் வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்யலாம். ஆடி மாதம்னு சொன்னால் சூரியன் காலபுருஷ தத்துவத்தினுடைய புத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனுடைய கடகராசியில் சஞ்சரிப்பார். அதில் வெள்ளிக்கிழமை வருகிறது. அந்த வெள்ளின்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து திருமணத்தை தரக்கூடிய கலத்திரக்காரகன்னு பார்த்தோம். உடல் அவயங்களில் நவ கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கு இன்னென்ன அவயங்கள்னு இருக்கிறது. அதில் சுக்கிரன்னா கண்கள். அந்த கண் வந்து பார்க்க அழகாக இருக்குது, கவர்ச்சிகரமாக இருக்குன்னு சொன்னால் சுக்கிரன் ஜாதகத்தில் நன்றாக இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அதுபோல் பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை, அந்த கரு, அது வளர்ச்சி அடைய வேண்டிய, அந்த குழந்தை வந்து வளர வேண்டிய இடமாக இருக்கக்கூடிய கருவறை, அப்படிப்பட்ட அம்சம் சுக்கிரன் சம்பந்தமானதாக இருக்கிறது உடல் அவயங்களில். அதனால் புத்திர பேருக்கும் கூட இவர் வந்து காரகத்துவம் வகிக்கிறார். குரு தான் புத்திர காரகன்னாலும் சுக்கிரனும் இதற்கு பலன் தரக்கூடியவராக இருக்கார். ஆண்களுக்கும் கூட அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடியது, அதற்கு சுக்கிரனுடைய பலம் தேவை அப்படின்றது நமக்கு ஜோதிட சாஸ்திரம், மருத்துவ ஜோதிடம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனால் புத்திர பேர் வேண்டி ஆடி வெள்ளியில் வழிபாடு செய்யலாம். அப்புறம் ஆடின்றது வந்து காலபுருஷத்தின் நான்காவது மாதம், மேஷத்திலிருந்து இது வந்து கடக மாதம், ஆஷாட மாதம், ஆடி மாதம்னு சொல்லப்படுது. அதனால் வீடு வேணும், மனை வேணும், வாகனம் வேணும், செல்வம் வேணும், சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய, இதெல்லாம் நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அம்சம் வந்து ஆடி வெள்ளியில் இருக்குது. அம்பிகையை வழிபடலாம். சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடலாம். பெருமாள் கோயில் போனால் லக்ஷ்மி, மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். அம்மன் கோயில்கள்லேயே வழிபாடு செய்யலாம். அதுபோல் பெண்களுக்கு வந்து இந்த நாளில் வந்து நல்ல விஷயங்களை, மங்கள பொருட்களை கொடுக்கணும். கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் பொதுவாக பெண்கள்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல காரியங்கள் உதவி செய்கிறது, பெண்களுடைய படிப்புக்கு உதவுறது, திருமணத்துக்கு உதவுறது, நோய் தீர்க்க மருத்துவத்திற்கு உதவுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தர்ம காரியங்களாக செய்யலாம். செய்யும்போது இந்த ஆடி வெள்ளி நமக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் குரு, கடகராசியில் சூரியன், சந்திரன், புதன், சிம்மராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நான்காம் பாவத்தில் நான்காம் அதிபதி சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அம்மா அம்மாவுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். தாயாருக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை செய்து கொடுக்கறது, நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தாராளமாக அதை செய்யறதுக்கு நீங்கள் தொடங்கலாம். அவங்களுக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கணும், வஸ்திரங்கள் வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் செய்யலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் அதற்கான வைத்தியத்தை ஆரம்பித்தாலும் கூட அது சிறப்பாக கை கொடுக்கும். அம்மாவுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் இந்த நாளில் நீங்கள் நினைத்ததே சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதை வந்து சுயமாகத்தான் பெறணும். பிறருடைய உதவியை இந்த நாளில் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு தோதான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு வந்து பொருளாதார நிலையில் மேம்பாட்டை நீங்கள் அடைய முடியும். ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்கி பாதியில் நிற்குதுன்னு சொன்னால் அது மீண்டும் நடக்க ஆரம்பம் வந்து இந்த நாளில் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. மருத்துவ விஷயங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு தவறான மருத்துவம் நடக்கிறது உண்டு. எல்லாத்துலேயுமே வந்து நம்ம மீறி நடக்கக்கூடிய தவறு, அந்த எரர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது நடக்கும். அப்படி யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு அது சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் செய்யக்கூடிய முயற்சி நூறு சதவீதம் பலன் தரும். அந்த முயற்சி ஸ்தானம் பலமாக இருக்குது. அங்கே தான் சந்திரன் இருக்கார், கூட புதன் சூரியன் சேர்ந்திருக்கார். அந்த சந்திரன் வந்து சனி புதன் சாரத்தில் இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் செய்யக்கூடிய முயற்சியில் உங்களால் முழு மனதாக ஈடுபட முடியும். உடல் பலம் இருக்கும், மனோதிடம் இருக்கும், அறிவாற்றலும் சிறப்பாக இருக்கும். அதனால் இன்றைக்கு புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கிறது, ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, படிக்க ஆரம்பிக்கிறது, வேலைக்கு சேரக்கூடிய அம்சம், சேர்ந்த வேலையில் பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பலனை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் முழுமையான பலனை அடையலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் ஏற்படும். தோட்டம் போடுறது, மரக்கன்றுகள்லாம் நடுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இது வந்து அனுகூலமான நாள். இந்த நாளில் வந்து பகையை வந்து நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாமே தவிர அதை வந்து வளர்க்க முயற்சிக்கக்கூடாது. தர்க்கம், வாக்குவாதம், கோபதாபங்களுக்கு இடம் தராமல் இருந்தால் இது வந்து சாந்தமான சுபிக்ஷமான நாளாக உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீங்க. பேசி பிறரை கன்வின்ஸ் பண்ணணும், ஒரு காரியத்தை ஒத்துக்க வைக்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாள். கணவன் மனைவி தங்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். பொதுவாக ரெண்டு பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததுன்னா அது சரியாகும், இல்லைன்னா அங்கேயே இருக்கும், பெருசாகாது. மூணாவதாக ஒருத்தர் வந்து அது பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் மூணு பேர் சேர்ந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில செயலை மூன்று பேர் சேர்ந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது வந்து என்னென்னா இது போல் பிரச்சனைகள் வரும்போது அது பெருசாகி அந்த மூணு பேரில் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் சேர்ந்துருவாங்க, ஒருத்தரையே கார்னர் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படக்கூடியது இருக்கிறது. அதனால் இன்றைய நாளை நீங்கள் இந்த கோபதாப விஷயங்களை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டால் போதுமானது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்று வந்து நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். என்னால் குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு ரொம்ப காலமாக படித்தது, ரொம்ப காலமாக கற்றுட்டது, அது வந்து இன்றைய நாள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது.
புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நிதானம், பொறுமை தேவை. குருவுடைய நட்சத்திரம் அது, குருவுடைய தன்மை உங்களுக்கு இருந்தால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, நினைத்ததை சாதிப்பீங்க. இந்த நாளில் உங்களுக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகமானது இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரி, முதலாளி, பெரியவர்கள் உங்கள் மீது அன்பு கொண்டு, உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல வாய்ப்பு, பொறுப்பை உங்களுக்கு தருவார்கள். திருமண விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வது வரன் அமையக்கூடிய யோகமானது இந்த நல்ல சாதகமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெற முடியும். இன்றைய நாளில் கொஞ்சம் பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ளணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. பூச நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெற முடியும். இன்று மாலை நாலு மணி அளவு வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானம் தேவை, ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் மாலை நாலு மணிக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் வந்துடும். அதனால் இந்த மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறது நல்லது. முடிஞ்சால் புத்து இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியக்கூடியவர்கள் அதை செய்யுங்க. முடியலை அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாள் அம்பாளை வழிபட்டால் போதுமானது. மனதார அம்பாள் சம்பந்தமான ஸ்லோகங்களை நீங்கள் சொன்னால் கூட, பாடல்களை பாடினாலும் கூட இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து வெளி தேசங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளி மாநில சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரணும், அங்கே போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், அங்கே இருக்கக்கூடிய குடும்ப நபர் வந்து பத்திரமாக திரும்ப வரணும், இதெல்லாம் இன்றைய நாளில் நல்லபடியாக உங்களுக்கு நடந்தேறும். மறந்து போனது, கைவிட்டு போனது அப்படிப்பட்ட பொருட்களை மீட்கக்கூடிய யோகமும் கூட உங்களுக்கு ஏற்படுகிறது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு புதிய நபர்களை மிகச் சரியாக அணுகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து இன்னொரு நாளோட பார்க்கலாம், பேசலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் குழப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுபோல் புதிய விஷயங்கள் புதுசாக ஒன்றத்தில் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. பொதுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அனுகூல பலனானது கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பு, புதிய ஒரு பதவி கிடைக்கக்கூடிய யோகமானது ஏற்படுகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். இன்றைக்கு உங்களுடைய ஞானத்தை, அறிவை, கல்வியை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள முடியும். கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார், லாபாதிபதி அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கார், விரையாதிபதி தன்னுடைய விரய பாவத்துக்கு போயிட்டார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பாக்யாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இப்போ முடியலைன்னா வேறு எப்போ முடியும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அது போல் ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து தைரியமாக முடிவெடுத்து புது துறைகளில் உத்தியோகத்திற்கு முயற்சிக்கலாம், பிஸ்னஸ் சம்பந்தமாக சிந்திக்கலாம், படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம், திருமண விஷயங்கள் தொடங்கலாம், வைத்தியம் செய்து கொள்ள வேண்டியவர்கள் அதை இன்றைய நாளில் ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பெரியவர்கள் அனுமதி தரணும் அல்லது குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். செய்து பெரிய காரியங்களை செய்யலாம். இதில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சரியாக நடக்கலைன்னு சொன்னால் யோசித்து பிளான் பண்ணுறது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கூட இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்க, ஒத்துப்பாங்க. அதை தான் நானும் நினச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. அந்த சித்திரை நட்சத்திரமும் செவ்வாயுடையது. அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். தேவையில்லாத செலவு கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். நீங்கள் அதை பற்றி எல்லாம் ஒரு பட்டியல் போடலாம். வேலையில் நமக்கு என்ன பிரச்சனைலாம் இருக்குது, அது சரியாகிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது, இல்லை இந்த வேலையே செட் ஆகாத விட்டுட்டு வேறு வேலைக்கு தான் போகணுமா, இதெல்லாம் இன்றைய நாளில் தீர்மானம் செய்யலாம். உத்தியோகஸ்தானம் வலுத்திருக்கிறது. உத்தியோகஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ஜீவனாதிபதி அவர் தான். கூட சூரியன் இருக்கார். பத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலம் பொற்காலம். அதில் சந்திரன் இன்னைக்கு சேர்றார், புதனும் சேருகின்றார். அதனால் அந்த புதன் சந்திரனுடைய சேர்க்கை உங்களுக்கு வந்து யோகமான பலனை தரக்கூடிய ஒரு சேர்க்கை. உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன், ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டு பேரும் சேர்றது மாதந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வு. ஆனால் இதில் புதன் வந்து ஒவ்வொரு மாதமும் வெவ்வேறு இடத்துல இருப்பார். இப்போ வந்து அவர் எங்கே இருக்கார்? ஜீவன பாவத்திலே இருந்து கொண்டிருக்கார். அதனால் வேலை சம்பந்தமான விஷயம் இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ரொம்ப நாளாக வேலை சரியாக அமையாதவர்கள் கூட இன்றைய நாளில் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு முயற்சி செய்யலாம். இன்றைக்கு வந்து பிரதமையாக இருக்க பாட்டிமின்னு சொல்லுவாங்களே, இன்றைக்கு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை கிடச்சிடுச்சு, சேர்றதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நாளில் வந்து சேர்ந்துக்காங்க, இந்த மாதத்தில் வாங்கன்னு சொன்னால் நீங்கள் நாள் பார்த்துக்கலாம். ஆனால் வேலைக்கு முயற்சி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக இந்த நாளில் முயற்சி செய்யலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இந்நாளில் நீங்கள் வந்து பிறர் இடத்துல உதவி கேட்க தயங்கக்கூடாது. பிறர் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா ஒரு பிரச்சனை சரியாயிடும், ஒரு நல்ல விஷயம் நடந்துடும்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்பட போகிறது. குடும்ப நலன் கருதிய காரியங்களை, குடும்ப வளர்ச்சி முன்னேற்றம் கருதிய காரியங்களை மிகச்சிறப்பாக செய்ய முடியும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். கொஞ்சம் பணம் அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கும், நேரம் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேலை நடந்துடும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து பாக்கியமான நாளாக இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரிய சந்திரனுடைய சேர்க்கையானது அந்த பாக்கியஸ்தானத்தில் ஏற்படுகின்றது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு பாக்கியமான பலன் கிடைக்கும். பாக்கியம்னா நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ படிக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்படி வாய்ப்பு கிடைச்சி படித்தவர்களுக்கு படிக்கும்போதே உத்தியோகம், வேலையும் கிடச்சிருச்சு, நல்லா சம்பாதிக்கிறீங்க, கல்யாணத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வது நல்ல வரன் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். அவரவருடைய நிலையில் இந்த விஷயம் இப்போ நடக்கணும் அப்படின்னும் போது சரியாக அந்த தருணத்தில் அந்த வயசில் ரொம்ப லேட்டாகாமல் அது நடந்துச்சுன்னா அது பாக்கியம்ன்றது அர்த்தம். உலகத்திலே மிகப்பெரிய பதவி கிடைச்சாதான் பாக்கியம்ன்றது இல்லை. அந்தந்த பருவத்தில் அந்தந்த காலத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்பப்போ நடக்கணும். இந்த காலத்தில் நிறைய பேருக்கு அது போல் நடக்காமல் லேட் ஆகிறது கல்யாணம் தான். அதனால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த திருமண தடை கூட விலகக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் பெரியவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படணும். வீடாக இருந்தால் பெற்றோர், அலுவலகமாக இருந்தால் உயர் அதிகாரி, பொதுவாக வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். நீங்கள் அப்படி தான் நடப்பீங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கூடுதல் அக்கறையோடு இருக்க வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து செல்வ நிலையில் நல்லபடியாக உயரக்கூடிய யோகமானது இருக்கிறது. பொருளை சேர்க்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகமும் கூட இருக்கிறது. அதாவது குடும்பத்தில் இப்போ சொத்து சம்பந்தமாக விஷயங்களை பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கிறது நல்ல பங்காக இருக்கும், நல்ல இடமா இருக்கும். ஆபரணங்கள்லாம் சேரக்கூடிய வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இந்நாளில் வந்து நீங்கள் எதை நினச்சிங்களோ அது நல்லபடியாக நடக்கும். ஆசைப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். ஆசைப்படுறது அப்படின்றது வந்து அதை அடையிறதுன்றது ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய பொருள் கிடைக்குது, ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி ஓய்வு தான் தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எது பெஸ்ட்டுன்னா அந்த ஓய்வு தான். அதுபோல் நீங்கள் நினைக்கிறது இன்றைக்கு நடக்கும். தனுர் ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது வந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஆனாலும் கூட சந்திராஷ்டமம் பற்றி பெரிய கவலை கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டில் சந்திரன் வரும்போது ஆட்சி பலம் பெறுகிறார்ன்ற பொதுவான விஷயத்தோடு அந்த இடத்துல இப்போ சந்திரன் புதன் சூரியனோடு சேருகிறார். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால கொஞ்சம் சஞ்சலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட ஒரு தீர்வு கிடைச்சிரும். ஏன்னா சூரியன் புதன் சேர்றது வந்து நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு. எட்டில் இருக்கிறதுனால அது முழுமையான பலன் தராமல் போகலாமே தவிர முற்றிலும் கெடுபலனாக இன்றைக்கு அமையாது. ஒரு சஞ்சலம், பயம், சின்னதாக கெட்டதாக ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் கூட சீக்கிரமாக சரியாயிடும், அல்லது அதுக்கு தீர்வு கிடைச்சிரும். நிறைய தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அதன் பிறகு ஏதோ ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
கோபப்பட்டாலும் திரும்ப உங்களை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து கெடுபலனை தராது, நற்பலனை குறைவாவது கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பிறரால் உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் துன்பமும் வராத மாதிரி பிளான் பண்ணிக்கங்க போகிறோம். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆகார நியமம் எடுத்துக்கணும். இன்றைக்கி ஆடி வெள்ளின்றதுனால ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்தோ அம்பிகையை வழிபட்டோ நாளை தொடங்குறது நல்லது. பூராடம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால் நீங்கள் சுக்கிரன் சம்பந்தமான ஒரு பிரீத்தியை செஞ்சிட்டீங்க அந்த சுக்கிரனுடைய நாள்லன்னு சொன்னால் உங்களுக்கு அனைத்தும் சுமூகமாக கூட இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் நிதானமாக இருக்கணும். பொதுவாகவே சூரியனுடைய நட்சத்திரம் நீங்கள் குருவுடைய ராசி. அப்போ சூரியன் குருன்னு சொன்னால் நான் வந்து எதற்கும் யாருக்கும் கீழ்ப்படைய மாட்டேன்ற ஒரு குண குணம் இருக்கும். அதற்குண்டான தகுதி இருக்கும் உங்களுக்கு, கல்வியெல்லாம் இருக்கும். ஆனாலும் சில இடங்களில் நம்ம கொஞ்சம் கீழ்ப்படைகிறது தவறு கிடையாது. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. நமக்கு தெரியாத பிறருக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்து அவங்க சொன்னால், ஓ அப்படி ஒரு ஆங்கிள் இருக்கா, இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா, நல்லது தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஏற்றுக்கணும். அந்த ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்கிறது. கலத்திர பாவம் அது வந்து வலுத்திருக்கு. கலத்திர காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கார். குரு மட்டும் ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு ரொம்ப காலமாக பிரிஞ்சிருக்கிறீங்க வாழ்க்கை துணையை, உங்களுடைய வேலை காரணமானு சொன்னால் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா இந்த ஊருக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லது டிரான்ஸ்ஃபர் வேணும்னா அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவி ரொம்ப அன்பாக இருக்கீங்க, ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. நடுவில் யாரோ ஒருத்தர் வந்து உங்களை வந்து பிரித்து வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து புது முயற்சிகளை செய்யலாம். புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சூரியன் புதன் நிபுண யோகத்தை தரக்கூடிய சேர்க்கை இருந்து ராசிக்கு அந்த பார்வை கிடைக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி வலுத்திருக்கார். உங்களுடைய சுய திறமையை, சுயமாக இருக்கக்கூடிய ஆற்றலை அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய நாள். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு வந்து நல்ல ஒரு ஓய்வு, நல்ல போஜனம், விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடியது, சுபகாரியங்கள் கலந்து கொள்வதற்கு அழைப்பு உங்களுக்கு வருவது, அதையே நீங்கள் பெரிய பாக்கியமாக கருதுவீங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த இடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக இருப்பார், அவர் வந்து உங்களை வந்து ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுவார். அதுவே உங்களுக்கு கொண்டாட்டமாக சந்தோஷமாக இருக்கும். அப்படியான விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். இன்றைய நாளில் கோபதாபத்திற்கு மட்டும் இடம் தரக்கூடாது. ஏழு சந்திரன் வந்து ராசியை பார்க்கும்போது கூட சில சமயத்தில் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அவர் சனி புதன் சாரத்தில் இருக்கார். அதனால் சில சமயத்தில் கொஞ்சம் கோபம், முரண்பாடுகள் வரும். அதை மட்டும் தவிர்த்தா இந்த நாள் அனுகூலமாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை ஜெயத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆறாம் பாவம் வலுத்து இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புதன் வலுத்து இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவங்க எங்கே போனாலும் பிழைச்சிப்பாங்க, எப்படியாவது சூழ்நிலையை சமாளிச்சிடுவாங்க. இடம் பொருள் ஏவல் தெரியும், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற தெரியும். அதுதான் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் அதிபதியாக புதன் வருவார். அங்கே தான் உச்சபலத்தை அவர் பெறுவார். அப்படி இப்போ ஆறாம் இடத்துல உங்களுக்கு அந்த புதன் இருக்கார், சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது. பிரச்சனை இருந்தாலும் சரி செய்ய முடியும், பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வந்துட்டு இந்த நாளில் புது முயற்சிகளெல்லாம் செய்து நல்ல பலனை அடைய முடியும். அதாவது கஷ்டம் இருந்தால் சரியாகும், கஷ்டம் இல்லாதவர்களுக்கு வளமான விஷயத்தை நோக்கி போகக்கூடிய பயணிக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. உடல் உபாதை இருந்தால் நிவர்த்தியாகும், வழக்கு பிரச்சனை இருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வரலாம். போட்டிகள் அதிகமாக இருந்தால் வெற்றி பெறக்கூடிய அந்த சூக்ஷ்மம் தெரியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உடன் பிறந்தவர்கள் கஷ்டமான ஜீவிதத்தில் இருந்தால் அவங்களுக்கு கை கொடுத்து உதவணுன்ற எண்ணத்தை நீங்கள் கொண்டு இருக்கணும். நிறைய பேர் அப்படி செய்வாங்க. ஒருத்தர் வந்து நல்லா முன்னேறிட்டார் சொன்னால் தான் பிறந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார். ஒருத்தர் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டார்னா தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை இந்த காலத்தில் கூட உயர்த்தணும், அவங்களுக்கு வந்து நல்ல வழி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் கொண்டு இருக்கார். இப்படிலாம் இருக்கும்போது கூட பிறந்தவங்க அப்போ நாம் நல்லா இருக்கிறோம்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஏதோ நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வர்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கிறது. சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. என்னால் நீங்கள் வந்துட்டு வெளி தேசங்கள்லேருந்து ஆதாயம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதாவது நம்முடைய ருபி பணம் சொல்கிறோம் இல்லையா, அது வேறு தேசத்தில் வேறு வேறு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பணம் கூட கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் சர்வீஸ் ஓரியன்டாக சேவைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு குழந்தைங்களுக்கு நம்ம இதெல்லாம் செய்ய முடியலையேன்ற ஒரு ஏக்கம் கவலை உங்களுக்கு இருந்தால் அது கொஞ்சம் சரியாகும். ஜென்மத்தில் சனி இருக்கார், கட்டி போட்ட மாதிரி இருக்குது, பசங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனால் பெரிய காலேஜில் சேர்க்கறதுக்கு வசதி இல்லை, யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அல்லது பூர்வீக சொத்தெல்லாம் இருந்தால் அதை விற்று கூட நீங்கள் வந்து இந்த காரியத்தை செய்யலான்ற முடிவுக்கு வருவீங்க. அதுபோல் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒழுக்கமாக இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, கல்யாணம் மட்டும் அமைய மாட்டேங்குது, எல்லாமே நல்லபடியாக நடந்தது, நிறைய பெற்றோர் கஷ்டப்படுவீங்க. அவர்களுக்கு வரன் வத்து அமையக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி சரி செய்ய முடியும். திருமண விஷயத்தில் அவங்களே முடிவு எடுத்திருக்காங்கன்னா உட்காந்து பேசி என்ன ஏதுன்றதை பார்த்து சாதக பாதகம்லாம் எடுத்து சொல்லி அனுபவத்தின் மூலமாக பக்குவமாக அவர்களை கையாள முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கிறது. பிறரோடு உங்களுக்கு ஏதாவது சண்டை ஏற்பட்டிருக்கு, அது முடிவுக்கே வரலை, எவ்வளோ போராடினான்னு சொன்னால் இன்றைய நாள் அதை முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது சாதகமான நாளாக இருக்கிறது. கல்வியில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் முடிவுக்கு வரும். கல்வி கடனை வந்து முற்றிலுமாக அடைக்கிறதுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அந்த கல்வி பயில்வதில் பயிலும்போது உடன் இருக்கக்கூடியவர்களால், அந்த இடத்தினால, தங்கக்கூடிய இடம், அங்கே சாப்பிடக்கூடிய உணவு இதெல்லாம் சரியாக ஒத்துக்காமல் அப்பப்போ பிரச்சனை ஆகுதுன்னா அதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு ஒன்று கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சந்திர தரிசனம் முக்கியமான ஒரு நாள், பலன் தரக்கூடிய நாள். சந்திர தரிசனம்னா என்ன அப்படின்றத நம்ம பல முறை சொல்லி கூட இருக்கோம். இருந்தாலும் தெரியாதவர்கள் சந்திர தரிசன நாளில் என்ன செய்யணும், கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை நாளை காலையில் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.